ஒரே நாளில் 2 சர்ச் வாரண்ட் ஒரு பெண்ணால் எப்படி வந்து ஏற்றுக்கொள்ள முடியும்? காலையில் ஒரு சர்ச் வாரண்ட்டு 10:30 மணிக்கு வந்தாங்க வீட்டில். 10:30 மணிலேருந்து 5 மணி வரைக்கும், 4:45 மணி வரைக்கும் நான் அங்கே இருந்தேன். அதுக்கப்புறம் 5 மணிக்கு என் ஆஃபீஸ்க்கு ஓடி வந்தேன். ஏன்னா இங்கே வந்து போலீஸ் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ 5 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் என்னோடய ஆஃபீஸில் சர்ச் வாரண்ட்டு வந்தாங்க. அவங்க காப்பீஸ் கொடுத்தாங்க. ஆனால் அந்த போலீஸ் அஃபீஷியல்ஸ் எல்லாருமே நல்லபடியாக தான் பேசுனாங்க. ஆனால் எனக்கு என்ன வருத்தம்னா, அங்கேருந்து ஓடி வந்து இங்கே என்னோடய ஆஃபீஸை திறந்து கொடுத்து அவங்க வந்து பார்த்தாங்க. என்னோட வாழ்வாதாரம், எங்களோட ஒரு மீடியாவுக்கு வாழ்வாதாரம்னா என்னதுன்னா நம்மளோட camera and systems and all that. இது வந்து இல்லாமல் நான் எப்படி ஆப்ரேட் பண்ண முடியும்? என்னோட ஆஃபீஸ்லேருந்து 4 கேமராவும் 2 சிஸ்டமோட இது what is it heart டிஸ்க்கும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ இது இல்லாமல் கண்டிப்பாக என்னால் இன்றைக்கி வந்து இது வரைக்கும் நாங்கள் எந்த வீடியோஸும் அப்லோட் பண்ணல எங்கள் redpix சேனலில். ஏன்னா எங்களுக்கு பேசிக் எக்யூப்மெண்ட்ஸு இல்லை. ஸோ இதுக்கு வந்து நான் எப்படி வந்து யாருக்கிட்ட சொல்கிறது, என்னோட என்ன சொல்கிறது கஷ்டத்தை நான் எப்படி என்னோட சேனலில் கூட என்னால் வெளிப்படுத்த முடியலை.
இங்க மொத்தம் எத்தனை பொருட்களை பறிமுதல் பண்ணியிருக்காங்க?
29 ஐட்டம்ஸ் வந்து அவங்க எழுதிக்கிட்டாங்க. அதில் வந்து சாரோட ஐடி கார்டை எல்லா இடத்துலையும் சாரோட ஐடி கார்டு எடுத்துடுறாங்க. ஆஃபீஸ்லேயும் ஒரு சாரோட ஐடி கார்டு இருந்தது. அண்டு ப்ரெஸ்ஸோட ஏதோ ஒரு ஐடி கார்டு இருந்தது, ப்ரெஸ்ஸோட ஐடி கார்டும் இருந்தது, சாரோட redpix official ID card இருந்தது. அது இல்லாமல் கேமரா 4, மைக்கு, வேறு என்னென்ன ஐட்டம்ஸ்மா கொஞ்சம் காட்டுங்க.
ஐட்டம்ஸ்.
என்னோட அட்வொகேட் ஜான்சன் சார் பேசுவாங்க இதை பற்றி. பேசுங்க சார்.
சார் கொஞ்சம் முன்னாடி வாங்க.
ஐட்டம்ஸ் லிஸ்ட் மட்டும் சொல்லுங்கள் சார்.
இல்லை, ஐட்டம் லிஸ்ட்டு வந்து camera, JVC camera, JVC camera மூணாவது, நாலாவது திருப்பி JVC camera, 5 SanDisk, 6 memory card, 7 Sony DVC cam, 8 Apple Mac, 9 C shape hard disk, 10 hard disk, 11 hard disk, 12 world wide tape BBC, Marvell digital tape, இது போன்று தொடர்ச்சியாக ஏர்டெல் 4 GB அப்படியே வரிசையாக வந்து ஒட்டு மொத்தமாக இதில் முதன்மையாக கைப்பற்றப்பட்டதாக நம்ம எதை பார்க்கணும்னா சிஸ்டம் அண்டு
Hard disk and camera.
hard disk, Camera. அப்போ இந்த பேன் கார்டெலாம் ஒன்று எடுத்திருக்காங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக 29 பொருட்கள் கைப்பற்றப்பட்டதாக சொல்லியிருக்கிறார்கள். பொதுவாக இது போன்ற குற்ற வழக்குகளில் குற்ற வழக்கோடு தொடர்புடைய இப்போ இதில் பார்த்தீங்கன்னா செட் அப்படிங்கிற இந்த ஆர்டர் காப்பியை நான் வந்து ஒரே ஒரு தடவை கொஞ்சம் பொறுத்துக்கிறேங்க. It has been made to appear to me that the production of mic, laptop, camera, hard disk, pen drive, computers, SIM cards and other related materials utilized for commission of said offense. சொல்லப்படுகின்ற அந்த குற்றம், அந்த சொல்லப்படுகின்ற அந்த குற்றத்தோடு செட் அஃபென்ஸ்னா என்ன, அந்த சொல்லப்படுகின்ற அந்த குற்றத்தோடு தொடர்புடைய மைக்கு, தொடர்புடைய சாண்டிஸ்க்கு, அப்போ அந்த ரா ஃபுட்டேஜு, இப்படிப்பட்ட விஷயங்களை தான் கைப்பற்ற சொல்லியிருக்கு. ஒட்டுமொத்த ஆஃபீஸையே தொடச்சி அள்ளிட்டுலாம் போக சொல்லலை. அது வந்து ஒரு சட்டவிரோதமானது. அது இது வந்து நீதிமன்ற உத்தரவுக்கே முரணாக இந்த சர்ச் வாரண்ட், இந்த சோதனை நடைமுறை காவல்துறையால் பின்பற்றப்பட்டிருக்கிறது என்பது வந்து நிரூபணம் செய்யப்பட்டிருக்கிறது. இது ஒரு வகையில் வந்து நீதிமன்ற அவமதிப்பு செயலாக கூட இதை கருதலாம். இது குறித்து வந்து சம்பந்தப்பட்ட அந்த விசாரணை நீதிமன்றத்திலே புகார் தெரிவிக்கப்படும். இந்த பொருட்களை திரும்ப பெறுவதற்கான மனுவும் தாக்கல் செய்யப்படும். இந்த 2-3 நாட்களாக காவல்துறையினர் நடந்து கொள்ளும் மனித உரிமை மீறல், சட்ட மீறல், சட்டவிரோத கைவைப்பு இது போன்ற நடவடிக்கைகளுக்காகவும் உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றத்திலேயும் உரிய மனித உரிமைகள் ஆணையத்திலேயும் இதோடு தொடர்புடைய பிரஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியா போன்ற அமைப்புகளையும் இது புகார் செய்யப்படும். தக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
மேடம், காவல்துறையோட அணுகுமுறை எப்படி இருந்தது மேடம்?
மேடம், இதை வந்து ஒரு உள்நோக்கமா பாக்குறீங்களா? அலுவலகத்துல வந்து சோதனை பண்ணது ஒரு என்ன இன்டென்ஷன் நினைக்கிறீங்க?
கொஞ்சம் நடுவில் வாங்க மேடம்.
என்ன இன்டென்ஷன் நினைக்கிறீங்க?
ஏன்னா இங்கே ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் கிடையாது. சாருக்கு ஏதாவது டாக்குமெண்ட்ஸு, வேற என்ன சொல்கிறது, வீடியோஸு இதெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு பார்க்குறதுக்காக அவங்க எடுத்துகிட்டு போயிருக்கலாம். அது இல்லாமல் நம்ம என்ன வேறு எதுவுமே இந்த ஆஃபீஸு, எங்கள் ஆஃபீஸே வந்து கிளாஸில் தான் எல்லாமே இருக்கும். Very transparent office. அதுக்காகவே சார் வந்து அது மாதிரி தான் எங்கள் ஆஃபீஸே வந்து வச்சுருக்குறாங்க. என்னென்னா everything has to be transparent and எல்லாமே வந்து எதுவுமே வந்து சீக்ரெட்டிவாக இருக்கக்கூடாது தான். அதனால தான் இந்த இடத்துல வந்து எங்களுக்கு ஜஸ்ட்டு 1.5 hours தான் மேக்ஸிமம் எடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க அந்த ரைட்டப்ஸ்னால தான் டைம் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ it's ஒரு 1 hour or 1.5 hours maximum எடுத்தாங்க. ஆனால் போலீஸ் அஃபீஷியல்ஸ் வந்து நல்லபடியாக தான் பேசுனாங்க. அவங்கள வந்து நான் எதுவும் சொல்ல, அவங்க ரொம்ப மரியாதையாக பேசுனாங்க. நாங்கள் கூட கேட்டோம், சார் இவ்வளோ நேரம் நீங்கள் வெயிட் பண்ணீங்களே. ஏன்னா அவங்களும் வந்து அட் அ டைம் ரெண்டு பேருமே ஒரே டைமில் வந்துட்டாங்க. ஆஃபீஸுக்கும் வீட்டுக்கும் சர்ச் வந்து ஒரே டைமில் வந்துட்டாங்க. ஸோ இவங்க அத்தனை நேரம் வரைக்கும் வெயிட் பண்ணினாங்க.
In that way I really understand. Police officials வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க கதவை உடைக்காம அவங்க வந்து வெயிட் பண்ணியிருக்கிறாங்க எனக்காக. ஏன்னா வீட்டில் வந்த எங்கள் போலீஸ் அஃபீஷியல்ஸ் கிட்ட நான் ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிட்டேன், சார் நீங்கள் சொல்லுங்கள் சார், அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், நான் ஒரு ஆள் தான் இருக்கிறேன், இங்கிருந்து தான் நாங்கள் மூவ் பண்ணணும், அதனால் நீங்கள் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ண சொல்லுங்கள் sir, ask them to wait. ஆனால் அவங்களும் பேஷண்ட்டாக வெயிட் பண்ணினாங்க. அண்ட் இப்போ தான் அது முடிஞ்சிச்சு. என்னோட வாழ்வாதாரம் இன்னைக்கு என்னோட redpix சேனலில் எத்தனை மணிக்கு வீடியோஸு நான் செய்த வீடியோ வந்து அப்லோட் ஆகும்னு எனக்கு தெரியாது. நாங்கள் யார்கிட்டேருந்து எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கி யூஸ் பண்ணணும்னு எனக்கு தெரியாது.
அட்வொகேட் சார்,
மேடம், சேனலையே முடக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்களா? அது எப்படி?
13 வருஷமாக நான் எங்கள் வீட்டுக்காரு கஷ்டப்பட்டு ரொம்ப நேர்மையாக நடத்தி வரும் இந்த redpix மீடியாவை வந்து முடக்கணும்னா எனக்கு தெரியல. நடுநிலையாக செய்திகள் கொடுக்கிற எங்கள் வீட்டுக்காரு ரொம்ப நேர்மையாக அவர் வந்து மக்களுக்காக இன்ஃபர்மேஷன்ஸை கேதர் பண்ணி கொடுக்குறாங்க. எல்லா இடத்துலையும் மிஸ்டேக்ஸு நடக்கலாம், I accept it. ஆனால் அந்த மிஸ்டேக்ஸுக்காக ஒரு என் ஹஸ்பண்டை மட்டும் பனிஷ் பண்ணாமல் மொத்த ஃபேமிலியும் பனிஷ் பண்ணுறது பெரிய பெரிய குற்றம். ஃபார் எக்ஸாம்பிள், என் பொண்ணுக்கு நான் இன்ன வரைக்கும் கால் பண்ணவே இல்லை. ஏன்னா என்னோடய ஃபோனை வந்து அவங்க எடுத்துட்டாங்க. சர்ச் வாரண்ட் அப்போ வந்து you cannot use the phone. அப்போ அந்த ஃபோனை வந்து என் எடுத்தனால என் டாட்டருக்கு மார்னிங்லேருந்தே நான் இன்னும் கால் பண்ணலை. I didn't call still my daughter. I didn't tell her what is the condition or what is the situation prevailing here with me. So இது எல்லாமே எப்படிங்க ஒரு லேடி, ஒரு மதர் எப்படி இதை வந்து என்னால் அண்டர்கோ பண்ண முடியும்? ஏற்கனவே என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் ப்ரிசனில் இருக்கிறாங்க. அவங்க எப்போ வருவாங்கன்னு தெரியாது. அவர் எந்த வித தகவலும் எனக்கு சொல்லிட்டு போகல. இந்த மீடியாவை நான் எப்படி நடத்தணும், யாரோட ஹெல்ப் கேட்கணும், எதுவுமே எனக்கு தெரியாமல் நான் but I have to run the show. How I am going to do it? So இதுக்கு வந்து இன்றைக்கி நான் சொல்கிறேன், all these medias have come forward to support me, to help me. So I really appreciate all the media people or press people who have really come, who have stayed right from the morning. எனக்கு தெரிஞ்சு 10 o'clock எல்லாம் நீங்கள் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 10 o'clockலேருந்து 7:30 ஆகுது, இப்போ வரைக்கும் you are staying here. So உங்களுக்காக நீங்கள் தயவு செய்து உங்களோட சேனலில் போட்டுட்டு let it go to the government of Tamil Nadu. Let them understand a girl, a lady who is 50 years, who has to undergo all this. எனக்கும் நான் தூங்கவே இல்லைங்க. 2 நாள் ஆயிடுச்சு. 2 நாள் இல்லை, 10ஆம் தேதியிலேருந்து இன்ன வரைக்கும் எனக்கு தூக்கமே இல்லை.
ஏன்னா I am just trying, என்ன செய்கிறது, எப்படி போகிறது, எங்கள் ஹஸ்பண்டுக்கு இல்லை, இது this is first time, எல்லாமே இது ஃபர்ஸ்ட் டைம். யா, நான் வந்து இதுக்கு போனதில்ல, போலீஸ்கிட்ட டிபார்ட்மெண்ட் போனது கிடையாது. I have not gone. எங்கள் ஹஸ்பண்டை வந்து இப்படி எக்ஸாமின் பண்ணுவாங்க, ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் the police வந்து அந்த லேடி போலீஸ் அப்படி வந்து இருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியம். ஒரு மென்னை ஒரு ஆணை வந்து அரெஸ்ட் பண்ணும்போது ஆம்பளைங்க தான், மென் போலீஸ் தான் will be going. எனக்கு ஆச்சரியம், how come ladies அவங்க போயிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப வருத்தம் கொடுக்கக்கூடியதாக இருக்குது.
இது சம்மந்தமாக யார் யாரை சந்திக்க போறீங்க கவர்மெண்ட்ல?
இனிமே தாங்க எனக்கு இந்த டயர்ட்னஸை கொஞ்சம் ஒரு 2 ஹவர்ஸ் கூட நான் இன்னும் தூங்கலைங்க. இப்போ நாங்கள் ஆஃபீஸில் உட்காந்துட்டு அவங்க அந்த லெட்டர் ரைட்டப் எழுதும்போது எனக்கு அப்படியே கண்ணு வந்து அவ்வளோ டயர்ட்னஸ் இருக்குது. I may fall down, but in spite of that எங்கள் ஹஸ்பண்ட் வந்து நேற்று வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக நின்னாங்க. அதுக்காக எங்கள் இன்னொன்று ஃபார் your kind information, எங்கள் ஹஸ்பண்ட் வந்து இங்கிருந்து ஃப்ரம் சென்னை டு டெல்லி நான் வந்து ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணி அனுப்பினேன். ஆனால் ரிட்டர்ன் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து அன்ரிசர்வ்டில் வந்திருக்கிறாங்க. So 36 hours of journey in an unreserved ticket எவ்வளோ டயரிங்காக இருக்கும். அண்ட் டில் எஸ்டர்டே நைட் வரைக்கும் 10:30க்கு தான் அவர் வந்து ஜெயிலில் உள்ளார போனாங்க. ஸோ அது வரைக்கும் he was standing. அவங்க என்ன கொடுக்குறாங்க, ஃபுட் கொடுத்தாங்க, அதெல்லாம் நான் கேட்க முடியாது. என் ஹஸ்பண்ட் கிட்ட நான் கேட்க முடியாது, என்னங்க உங்களுக்கு வந்து. எங்கள் ஹஸ்பண்ட் வாஸ் டெல்லிங் யா இப்படி இப்படின்னு. நான் don't talk, பேசாத, ரொம்ப பேசாத, பேசக்கூடாது அவர்கிட்ட. போலீஸ் எல்லாம் சூழ்ந்துட்டாங்க, நானும் பேசக்கூடாது. எனக்கு ஒரு 5 மினிட்ஸ் கூட அவங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கல. நீங்கள் போய் பேசுங்க, நீங்கள் ஒரு 4-5 நாள் ஆயிடுச்சு உங்கள் ஹஸ்பண்டோட வேர் அபவுட்ஸ் தெரியலன்ட்டு இருந்தீங்க, தயவு செய்து you talk அப்படின்னு என்கிட்ட சொல்லவே இல்லை. ஸோ
அடுத்த கட்ட நகர்வு என்ன மேடம்? என்ன சட்ட ரீதியா எப்படி அணுக போறீங்க? எப்படி மீட்டு கொண்டு வர போறீங்க?
எங்கள் ஹஸ்பண்டை வந்து மீட்டு வர்றதுன்னா ரிமாண்டு 15 டேஸு கொடுத்துருக்குறாங்க. So I don't know how I am going to go for it, அதுவே எனக்கு தெரியாது. நான் வந்து யாரை வந்து அணுக போகிறேன், யாரோட ஹெல்ப்பு வந்து கேட்க போகிறேன்? Only to the people, to the common people, to the media I can ask this.
madam, பேட்டி எடுத்த நபரால தான் இவரை கார்னர் பண்றாங்களா சார்?
திரு சவுக்கு சங்கர் கூட தொடர்புல இருந்ததுதான் இவ்வளவு நெருக்கடிக்கும் காரணம்னு நினைக்கிறீங்களா?
எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து நேற்று ஒரு 5 மினிட்ஸ் வந்து அலோவ் பண்ணுனாங்க அவரோட கருத்துக்களை சொல்கிறதுக்கு in front of the magistrate. எனக்கு இது தெரியாது இப்படிலாம் நடக்கும்ட்டு. எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப உருக்கமாக சொன்னார். அவர் என்ன சொன்னார்னா, I am the first graduate என்னோடய ஃபேமிலியில் ஃபர்ஸ்ட் டைம் கிராஜுவேட். நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு படித்து நேர்மையாக கரெக்டான நியூஸு, ஃபேக்சுவல் இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்கணுன்னா நான் வந்து இந்த மீடியா ஆர் ஜேர்னலிசமே நான் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ பேஸ்ட் ஆன் this நான் வந்து இத்தனை வருஷமாக, 24 வருஷமாக நான் இந்த மீடியா பிஸ்னஸில் தான் நான் இருந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஹஸ்பண்ட் ஒன்று ரொம்ப உருக்கமாக சொன்னது மட்டும் ஒரு என்னென்னா, it was an pleading to the magistrate. Magistrate கிட்ட என்ன தெரியுமா சொன்னாங்க? என் பையன் வந்து 12th standard படிக்கிறான், அவன் படித்து முடிச்சிட்டான், ரிசல்ட் வந்துருச்சு. ரிசல்ட் வந்த அன்றைக்கே எங்களுக்கு வந்து அரெஸ்ட் வரும்ன்ட்டு இன்ஃபர்மேஷன் வந்தனால நாங்கள் இதுக்கு போயிட்டோம், ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்கு போனோம். அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்காக மூவ் ஆனோம். என் பையனுக்கு ரிசல்ட் வந்த அன்னைக்கு May 6 result வந்துச்சு. அன்றைக்கி வந்து ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்கு நாங்கள் மூவ் பண்ணுறோம். ஸோ என் பையனோட ரிசல்ட் வந்து அப்ளிகேஷன் போட்டுட்டு எங்களுக்கு வந்து இன்ன வரைக்கும் நான் காலேஜோட வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கல, whether he has been selected in any of the courses. நான் இன்ன வரைக்கும் ஓப்பன் பண்ணல, because எனக்கு டைம் கிடையாது. I don't have time to look into the website of the college to find out whether my son has got been admitted in any of the colleges. So இது மாதிரி இருக்குது. இன்னொன்று வந்து ஃபினான்ஷியலி ஆல்சோ I am disturb. எப்படி ஃபினான்ஷியலி டிஸ்டர்ப்னா, எங்கள் ஹஸ்பண்ட் வந்து டெல்லிக்கு போகும்போது ரெண்டு என்னோடய கார்ட்ஸ் வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க, my ATM cards. So ATM cards எடுத்துகிட்டு போனான்னா I can make a transfer, official transfer தான் என்னால் பண்ண முடியும். பேங்கிங் ட்ரான்ஸ்ஃபர், பேங்கிங் ட்ரான்ஸ்ஃபருக்கு you need to have a system. So and I need to know the password of my husband. So இது எல்லாமே எவ்வளோ பெரிய காம்ப்ளிகேஷன் எனக்கு. So how will I go about, how will I make the payment for the fees for my son? At least அவங்க வந்து அந்த கான்ஃபிஸ்கேட் பண்ணாங்கல்ல டெல்லியில் வச்சு எங்கள் ஹஸ்பண்டோட பர்ஸு, ஆனால் பேகு மட்டும் கொடுத்துட்டாங்க. அது எதுக்கு? அந்த அவர் எடுத்துகிட்டு போன க்ளோத்ஸ் இருக்குல்ல, அவர் எடுத்துகிட்டு போன 2 பேண்ட்டு 2 ஷர்ட்டு, அது மட்டும் அந்த நம்மளோட ஷோல்டர் பேக்கில் வச்சு அதை மட்டும் எடுத்துகிட்டு போக சொல்லிட்டாங்க. அப்போ நான் கேட்டேன், இதில் பர்ஸ் இருந்தது, இதில் ஃபோன் இருந்தது, அது என்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணலாம்ல. They told no, it is against the court order that அது வந்து நாங்கள் தான் வச்சுப்போம்னு சொன்னாங்க. அதில் வந்து என்னோட கார்ட்ஸும் இருந்தது. So financially also, not only mentally, not only physically, financially also I am disturbed and I don't know how this is going to be.
இந்த நேரத்தில் கவர்மெண்ட்டுக்கு என்ன சொல்றீங்க?
ஒன்று கவர்மெண்ட், நான் வந்து ஒரு previous videos, the first video, second video வந்து எங்கள் ஹஸ்பண்டோட வேரபவுட்ஸ் காணோம் அப்படின்னு சொல்லி போட்டப்ப கவர்மெண்ட்டுன்னு சொல்ல முடியாது, the police department they really came out and somehow they have produced my husband in front of me.
So I am thankful for that. At least என்னால் பார்க்க முடிஞ்சது என்னோடய ஹஸ்பண்டை. Okay, physically he is okay. ஆனால் நான் வந்து பேச முடியல, அதனால் எனக்கு தெரியாது வேறு என்ன நடந்தது தெரியாது. பட் எங்கள் ஹஸ்பண்ட் என்ன கூட நடிச்சிருக்கலாம், நான் வந்து வேதனைப்படக்கூடாது, நான் கஷ்டப்படக்கூடாதுன்னு he was telling, yeah I'm good, I'm good அப்படி தான் சொல்லுவார் அவர். ஏன்னா எங்களுக்கு அந்த கஷ்டத்தை காட்டிடக்கூடாதுன்னு கூட சொல்லலாம். பட் he was, அவர் எனக்கு கான்ஃபிடென்ஸ் கொடுத்தாரு அந்த டைமில். ஸோ அது மாதிரி வந்து என்ன சொல்கிறேன்னா, அந்த பிகினிங்கில் இருந்தே வந்து in that way I really appreciate the police department. கரெக்டாக நான் வந்து அந்த கேஸை வந்து பெட்டிஷனை வந்து ஃபைல் பண்ணிடுவேனோ அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ளார அவங்க கொண்டு வந்து காட்டிட்டாங்க எங்கள் ஹஸ்பண்டை. In that way I appreciate. ஆனால் இதுக்கப்புறம் எனக்கு என்ன செய்யணும்னு தெரியல. ஒன்லி the government R கவர்மெண்ட்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு என்ன சொல்கிறது, the citizen of India and ஒரு தமிழ்நாட்டின் ஒரு குடிமகள். கண்டிப்பாக I belong to Tamil Nadu, the state of Tamil Nadu. So they only have to say what should I do when I have been, because இதெல்லாம் நடக்கும்னு எனக்கு தெரியாது. இந்த ஒரு இது நான் இந்த கோர்ட்டின் உத்தரவெல்லாம் நான் எதுவுமே சொல்லலை. அவங்க செய்கிறது அவங்களோட இது, அவங்களோட டிஸ்கிரிஷனரி, அவங்க அதை செஞ்சுட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து நீங்கள் எப்படி வந்து சப்போர்ட் பண்ண போகிறீங்க? Because எனக்கு too much of confusions daily வந்துட்டு இருக்குது. நாளைக்கு என்ன நடக்குமோன்னு எனக்கு தெரியாது. Tomorrow what is my, can I sleep tonight? நானும் என் பையன் மட்டும் தான் வீட்டில் தூங்கணும். இன்றைக்கி என்னால் நிம்மதியாக தூங்க முடியுமா என் வீட்டில்? அதுவே ஒரு பெரிய கொஷின் மார்க்காக இருக்குது. வேறு ஏதாவது சர்ச் வருமா? இல்லாட்டி ஒரு டைமில் சொன்னாங்க, மேடம் உங்களே ஃபாலோ பண்ணுறாங்க மேடம் அப்படின்னு சொன்னாங்க ட்ரிச்சியில். They told they're following you, they're tapping your calls and உங்களோட காரோட நம்பர்ஸ் எல்லாம் பார்த்து வச்சுருக்குறாங்க அப்படின்னாங்க. ஸோ எனக்கு அதுவும் தெரியாது. எனக்கும் வந்து ஏதாவது ஒரு தனிப்பட்ட முறையில் எனக்கும் பாதிப்பு இருக்குமா அதுவும் தெரியாது. ஸோ மீடியா பர்சன் நீங்கள் மட்டும்தான் you can take me to the next level. That is possible. Thank you.